வணக்கம். இந்தியாவுக்கு russia மிகப்பெரிய ஒரு சலுகையை வழங்கியுள்ளது. அதாவது su'57 போர் விமானத்தை இந்தியாவுக்கு வழங்குவதாக russia ஏற்கனவே கூறியது. இந்தியாவில் அதன் உற்பத்தியை மேற்கொள்ள தயாராக உள்ளதாகவும் கூறியது. இப்போது russia முழு சோர்ஸ் கோட் உட்பட அனைத்தையும் வழங்க தயாராக உள்ளதாக அறிவித்துள்ளது. சோர்ஸ் கோட் என்பது மிகவும் முக்கியமானதாகும். நாம் ரஃபேல் போர் விமானங்களின் சோர்ஸ் கோட் கேட்டபோது அவர்கள் அதை வழங்க மறுத்த செய்திகள் வந்தன. ஏனென்றால் சோர்ஸ் கோட் கிடைத்தால் நாம் தயாரிக்கும் ஆயுதங்களையும் அதில் இணைக்க முடியும் என்ற ஒரு வாய்ப்புள்ளது. அதனால் ஆயுதங்களுக்காக நாம் பிற நாடுகளை சார்ந்திருக்க வேண்டியதில்லை. ரஃபேலின் விஷயத்தில் சோர்ஸ் கோட் இல்லாவிட்டால் அதில் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்களை பிரான்ஸ் தான் தயாரிக்கும். அப்படியாகும்போது அந்த ஆயுதங்களை நாம் பணம் கொடுத்து வாங்க வேண்டும். அந்த ஆயுதங்கள் நமது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் என்றும் சொல்ல முடியாது. எப்போதும் ஏற்றுமதி செய்யப்படும் வகைகள் அசல் வடிவத்தை விட திறன் அல்லது தரம் குறைந்தவையாக இருக்கும் என்பது ஒரு இயல்பான விஷயமாகும். எனவே நாம் தயாரிக்கும் ஆயுதங்களை நாமே இணைக்க முடியாது. ஆனால் ஒரு விமானத்தின் சோர்ஸ் கோட் கிடைத்தால் நாம் தயாரிக்கும் உள்நாட்டு ஆயுதங்கள், ஏவுகணைகள் உள்ளிட்டவற்றை இணைத்து பயன்படுத்த முடியும். அதுதான் இப்போது ரஷ்யாவின் சலுகையாகும். su'57 செவனின் சோர்ஸ் கோட் உட்பட அனைத்தையும் இந்தியாவிற்கு வழங்குவதாக russia கூறியுள்ளது. அது கிடைத்தால் நமது டிஆர்டிஓ தேவையான மாற்றங்களை அந்த போர் விமானத்தில் செய்ய முடியும். அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ், சீனாவின் ஜே டுவெண்டி போன்ற ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களுடன் su'57 செவனை ஒப்பிடலாம். இந்த விமானத்தை india வாங்கினால் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் கொண்ட நாடாக மாறும். நமது சொந்த ஏஎம்சிஏ போர் விமான திட்டம் தாமதமாகி வருவது தெரிந்த விஷயம்தான். இந்த தாமதத்தை su'57 seven வாங்கி நிர்வகிக்க முடியும். ஏனென்றால் சீனாவிலிருந்து பாகிஸ்தான் ஐந்தாம் தலைமுறை விமானம் வாங்கும் சாத்தியம் காணப்படுகிறது. ஆனால் அது குறித்து india இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. அந்த விமானத்தை வாங்க உள்ளதாக india உறுதியாக எங்கும் கூறவில்லை. எப்படியாயினும் russia மீண்டும் இந்தியாவுக்கு இந்த சலுகையை வழங்கும் சூழலில் இந்தியாவின் நிலைப்பாடு முக்கியத்துவம் பெறும். அமெரிக்கா முன்பே அழுத்தம் கொடுத்து வருகிறது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் வழங்குவதாக கூறியது, எஃப் டுவெண்ட்டி ஒன் என்று கூறியது, எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தின் மேம்பட்ட பதிப்பை வழங்குவதாக கூறியது. ஆனால் india இதுவரை அதை ஏற்கவில்லை. எஃப் டுவெண்ட்டி ஒன் என்பதும் எஃப் சிக்ஸ்டீனின் மேம்படுத்தப்பட்ட பதிப்பு மட்டுமேயாகும். அதில் ஐந்தாம் தலைமுறை விமானங்களின் சில அம்சங்கள் இருக்கும் என்று அமெரிக்கா கூறுகிறது. இந்தியாவுக்காக மட்டும் தனியாக எஃப் சிக்ஸ்டீனை மேம்படுத்தி எஃப் டுவெண்ட்டி ஒன்னாக வழங்குவதாக அமெரிக்கா சலுகை கூறியது. ஆனால் india இதுவரை ஏற்கவில்லை. ட்ரம்ப் எஃப் தேர்ட்டி ஃபைவை வழங்குவதாக கூறியிருந்தாலும் india russia உறவு அந்த சலுகையை ஏற்பதற்கு தடையாக உள்ளது. அமெரிக்காவின் விதிமுறைகள் நமக்கு ஒரு தடையாக உள்ளன. அதனால் அந்த ஒப்பந்தத்தை முன்னெடுக்க முடியவில்லை. இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான பேச்சுவார்த்தை என்ன என்பது குறித்து இன்னும் தெளிவாக தகவல்கள் ஏதுமில்லை. கடந்த சில நாட்களில் அமெரிக்காவின் வணிகத்துறை செயலாளர் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அதில் india ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்களை வாங்குவது india அமெரிக்கா உறவுக்கு எப்போதும் ஒரு தடையாக உள்ளதென்று குறிப்பிட்டார். அந்த பின்னணியில் india மீண்டும் su'57 செவனை வாங்குமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது.
இந்தியாவின் ஐந்தாம் தலைமுறை போர் விமான திட்டமான ஏஎம்சிஏவை விரைவுபடுத்த russia உதவும் என்று உறுதியளித்துள்ளது. உள்நாட்டில் போர் விமான என்ஜின்களை உற்பத்தி செய்ய russia தொழில்நுட்ப உதவி வழங்க முன்வந்துள்ளது. பிரம்மோஸ் ஏவுகணையின் அடுத்த கட்ட மேம்பாட்டில் russia இணைந்து செயல்படவும் ஒப்புக்கொண்டுள்ளது. அவற்றோடு எஸ் யூ பிப்டி செவனின் சோர்ஸ் கோட் வழங்கவும் முன்வந்துள்ளது. இவ்வாறு அனைத்து வகையிலும் russia இந்தியாவுடன் இணைந்து செயல்பட தயாராக உள்ளது. அவர்கள் கை நீட்டி உள்ளார்கள். நாம் அதை பிடிக்கிறோமா இல்லையா என்பது மட்டுமே கேள்வியாகும். என்னவானாலும் இந்தியாவிற்கு மிகச்சிறந்த சலுகைகள் வழங்க முன்வந்துள்ளது russia. மேலும் ரஷ்யாவை பொறுத்தவரை எக்காலமும் நம்பகமான ஒரு நட்பு நாடுமாகும். ஆனால் ரஷ்யாவுடன் நெருக்கமான உறவை வைத்துக் கொள்வது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். இந்திய பொருளாதாரம் இன்னும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவை சார்ந்துள்ளது. ரஷ்யாவை எதிர்க்கும் அமெரிக்கா அழுத்தம் இந்தியாவிற்கு ஒரு பிரச்சனையாக எப்போதும் இருக்கும். அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் அதிகம் பகைத்து கொண்டு ரஷ்யாவுடன் நெருக்கம் காட்டினால் அதனால் வேறு பிரச்சனைகள் ஏதுமில்லை, பொருளாதாரத்தை பாதிக்கும் சாத்தியம் உள்ளது. எனவே india எல்லா தரப்புடனான உறவையும் சமநிலையோடு பராமரித்தே செயல்பட முடியும். russia நல்லதொரு சலுகையை முன்வைத்துள்ள நிலையில் india நிச்சயம் அது குறித்து ஆலோசிக்கும். ஆனால் உடனடியாக ஒரு ஒப்பந்தம் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.